ஸ்டாப் the பாட்டு, ஸ்டாப் the பாட்டு, இந்த பாட்டு வேணாம் தலைவா. ஃபர்ஸ்ட் லவ் நினப்பு வருதே, இந்த பாட்டு வேணாம் தலைவா.
இது வந்து மூணு லேண்ட்ஸ்கேப்பில் நடக்கிற மூணு காதல் கதை. அதாவது வந்து வந்து குறிஞ்சி, நெய்தல், அப்புறம் வந்து முல்லை, இந்த மாதிரி மூணு இடங்கள்ல நடக்கிற ஒரு மூணு காதல் கதை. ஸோ ஒரு திணையை வச்சு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மூணு திணையை வந்து நான் மூணு காதல் கதைக்கும் ஒரு பேக்ட்ராப்பாக எடுத்துகிட்ருக்கேன். மூணு கேரக்டரும் வந்து ஒரு உங்கள் மனசை விட்டு அகலாத ஒரு கேரக்டராக இருக்கும். நிச்சயமாக இந்த மூணுல ஒரு காதல் கதை உங்கள்தான் இருக்கும். இவர் வந்து எனக்கு ரொம்ப சீனியர் டேரக்டரு. இவர் வந்து எனக்கு கொஞ்சம் ஜூனியர் டேரக்டர், ரொம்ப ஜூனியர் டேரக்டர்.
ஜூனியர், ரொம்ப ரொம்ப ஜூனியர்.
இருங்க சார், சார் எப்படி டைரக்ட் பண்ணோம்னா இப்படி தான் பண்ணோம்.
சீனியர் டைரக்டர் தான்.
ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, ரொம்ப ஹாப்பியாக. Because அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, it all happens ஒரு ரெஸ்பெக்ட்னால. நான் அஜித்தோட படம் பண்ணுவேன். இன்னைக்கு இருக்கிற அஜித் வேற, நான் ஆசை பண்ணும்போது இருக்க அஜித் வேற. அஜித் அஜித் ஆனது ஆசை இல்லை. அதே தான் சூர்யாவுக்கு. சூர்யாவை நேருக்கு நேரில் வேற, இன்னைக்கு இருக்கிற சூர்யா வேற. விஜய் அப்படி தான். ஆனால் நான் பண்ணதுலேயே ஃபஸ்ட்டு நான் பண்ணும்போதே ரிதமில் பெரிய ஹீரோ, ஒரு நூறு படம் பண்ணவர். பட் இல்லை சார், ஸ்டில் I'm telling, அந்த ரிதம் பண்ணுற போது so sweet.
Lot of humour இருக்குது அண்ட் ஒரு கிளாஸ் டச் இருக்கும். குடும்ப பாங்க வந்து போய் படத்தை பார்க்கலாம். Because of my characterisation, அந்த கேரக்டரில் இருக்கிற ஒரு எலிவேஷன், அது வந்து பிக்சரைஸ் பண்ண ஒரு விதம் எல்லாமே.
ஒரு காலேஜில் வந்து ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் மாதிரி தான் நான். அதே மாதிரி இங்கே போன ஷூட்டிங்லேருந்து என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியாது. ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு. முப்பத்தஞ்சு நாள் அவ்வளோ ஜாலியாக, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக, எனக்கு எந்த டென்ஷனும் கிடையாது. எனக்கு ரொம்ப இனிமையாக இருந்துச்சு அந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு டீம், நல்ல டீமோட சேர்ந்து ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் யூத்துக்கு பிடிச்ச மாதிரி அட் the same time ஒரு ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு விஷயமாவும் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் இந்த படத்தில்.
காதல் எந்தன் காதல் என்ன ஆகும் நெஞ்சமே, கானல் நீரில் மீன்கள் துள்ளி வந்தால் இன்பமே.